தாவீது சொல்றான், கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் தள்ளாடுவதில்லை.
அல்லேலூயா.
கர்த்தரை யாரெல்லாம் நம்பி இருக்கிறாங்களோ அவங்கள கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இதே இன்னொரு சங்கீதத்தில் அவர் சொல்றார், பதினாறு எட்டுல சொல்றாரு. சங்கீதம் பதினாறு எட்டை வாசிக்கும் போது,
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்து எனக்கு அவர் என் வலது பாரிசத்தில்
கர்த்தரை எனக்கு எப்போதும் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை.
நான் அசைக்கப்படுவதில்லை.
அவர் சொல்றாரு பாருங்க, முதலாவது அவர் சொல்றாரு, நான் தள்ளாடுவதில்லை.
ஆமென். ஆமென்.
எப்படின்னு சொன்னா, நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன்.
அல்லேலூயா.
நீதிமொழி புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான்.
ஆமென்.
உத்தம இருதயத்தோடு நம்ம தேவ சமூகத்தில் வரும் பொழுது கர்த்தர் நம்மை ஆஸ்வதிக்கிறவராய் இருக்கிறார். ரெண்டாவது அவர் சொல்றார், கர்த்தாவே என்னை பரீட்சித்து பாரு, என்னை சோதித்து பாரும், என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும். தன்னை தானே அவர் ஒப்பு கொடுக்கிறார் தேவ சமூகத்தில். என் உள்ளிந்திரியங்கள் எப்படி இருக்கிறது, என்னை புடமிடும் ஆண்டவரே, என்னை சோதித்து பாரும் என்று சொல்லிவிட்டு சில ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நான் நடந்து கொள்ளுகிறேன்.
ஆமென்.
அப்ப தேவ சமூகத்தில் சொல்றார், ஆண்டவரே என்னை சோதித்து பாருங்க, நான் உண்மை தான் நம்பி இருக்கிறேன், ஆகவே நான் என்ன செய்யறதில்லை, தள்ளாடுறது இல்லை. இயேசுவை நம்பின ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அருமையான சகோதர சாட்சி சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை.
கைவிடுவதும் இல்லை.
ஆமாம், கர்த்தர் கிருபையா அந்த உட்கார்ந்து இருக்கிற அவ்வளோ பெரிய கர்த்தர் கிருபையா பாதுகாத்த ஒரு செகண்ட் தான். விபத்தெல்லாம் வந்து ஒரு செகண்ட் தான், ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு செகண்ட், கண் மூடி கண் திறக்கிறதுல நடக்கும். எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. நம்ம கேட்கும்போது நமக்கு பயமாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தேவ கிருபை நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது. அவர் சொல்றார் சில காரியங்கள், வீணரோடு நான் உட்காருவதில்லை, வஞ்சகரிடத்திலே நான் என்ன செய்வேன்னு சேருவதே இல்லை. துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமல், பாவியுடைய வழி நில்லாமல், பரியாசர் உட்காரிடத்தில் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில். ஆமாம், சில பேர் டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுவாங்க. அதே ஒரு வாங்க ஜெபம் பண்ணும், நீங்கள் ஜெபம் பண்ணணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்களேன், வரமாட்டாங்க. ஆனால் உலக கதை, அந்த கதை, இந்த கதைன்னு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களோடு நம்ம ஸ்பெண்ட் பண்ணவே கூடாது. எப்போது எதையும் செய்தாலும் ஆண்டவர் நாமத்துக்கு மகிமையாக செய்யணும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம். நான் கூட சில நேரத்தில் சில ஊழியக்கார பற்றி சொல்லுவேன், நம்ம வீணாக கதையை பேசுறதை விட்டு கொஞ்ச நேரம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணணும்னு சொன்னால் அது ஒரு பெரிய காரியமாக இருக்கும், நம்மளோட வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது சொல்றார், வீணா வீணோர் வீணரோடு நான் பே-, உட்காருவதில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை, பொல்லாத கூட்டத்தில் நான் பகைக்கிறேன். என் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பதற்காக குற்றமில்லாமையினால் என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். அப்போ அவர் சொல்றாரு, துதியின் சத்தத்தை அதிகமாக தொனிக்க பண்ணும்.
தேவ சமூகத்துக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்குள்ள ஒரு ப்ரைஸிங் அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்துக்கினே இருக்கணும். எப்போ வந்தாலும் ஸ்தோத்திரம் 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 நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கனாவே கர்த்தர் கிருபை உங்களுக்குள்ளே பெருகும்படியாக செய்வார். நம்ம நிறைய நேரத்தில் அதெல்லாம் செய்யறதில்ல. சபைக்கு வந்தால் என்ன அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம், பேசியிருக்கிறோம், அப்படியே போகிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஆண்டவர் என்ன செய்யணுமா, துதித்து கொண்டிருக்கோம். வெளியே துதிக்க முடியலன்னா உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே ஆண்டவரே எங்களுக்கு செய்கிற யார் நீ து-, அப்படி பண்ணி பாருங்களேன், அது நாளடைவில் அப்படியே உங்களுக்கு பழக்கமாயிடும். வேறு சிந்தனை உங்களுக்கு வராது. கர்த்தரை துதிக்கிறது மாத்திரம் உங்கள் எண்ணத்துல வரும். அவர் சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். அவர் வாஞ்ச அப்படிதான். நம்ம நிறைய பேர் இந்த சண்டே டைமில் தான் நிறைய காரியங்கள் நம்ம சொல்கிறோம். ஆலயத்துக்கு வராதனால நிறைய காரியங்களை சொல்கிறோம். ஆனால் இவர் சொல்கிறாரு, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். அதான் சங்கீதம் தொண்ணூத்தொன்னு சொல்லுது, அவன் என் மேல் வாஞ்சையாக இருக்கிறபடியால் நான் அவன் என்ன செய்வேன்? ஒரு வாஞ்சை இருக்கணும். தேவ சமூகத்துக்கு வந்து நம்ம கர்த்தரை துதிக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், ஆண்டவரை உயர்த்தணுன்ற ஒரு வாஞ்சை இருக்கணும். வியாதி இருக்குது, பலவீனம் இருக்குது, போராட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. யாருக்கும் மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் நமக்கு பிரச்சனை இருக்குது. நான் கூட ஒரு பிரசங்கம் எடுத்தேன், சோதனை குறித்து தான் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் சோதனை வேணாம். இப்போ இன்னும் நம்மெல்லாம் பார்த்தா சோதனை மாதிரி இருக்குது. அதனால் ஆண்டவர் வந்து எவ்வளவோ பிரச்சனை மத்தியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம நகர்ந்து போகிறது ஆண்டோட கிருபை தான் இல்லையா? அதனால் அவர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். என் ஆத்துமாவை பாவிகளோடும் என் ஜீவனை இரத்த பிரியரோடும் வாரிக்கொள்ளாதேயும். நானோ என் உத்தமத்திலே நடப்பேன். என்னை மீட்டுக்கொண்டு என் மேல் கிரு இரக்கமாயிரும். என் கால் செம்மையான இடத்தில் இருக்கிறது. சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன். நீங்கள் நிற்கிற இடம் எந்த இடம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சில பேர் என்ன சொல்கிறோம், ஞாயிற்றுக்கிழமையில எத்தனையோ பேர் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமையில தியேட்டரில் நம்ம கால் நிற்கிது, ஞாயிற்றுக்கிழமையில ஃபங்க்ஷனில் நம்ம கால் நிற்கிது, ஞாயிற்றுக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம வச்சுக்கணும். அவங்களே கூப்பிட்ட உடனே சொன்னோம், இல்லைங்க நான் ஆண்டவரை வாஞ்சிக்கிறேன், ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், ஆண்டவரை நம்புகிறேன், நான் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க விரும்புகிறேன். மனுஷனுக்கு பிரியமாக நடந்தால் நான் கூட சரி தேவனுடைய ஊழியக்காரனே இல்லைன்னு பவுல் சொல்கிறார். மனுஷனை பிரியப்படுத்த நம்ம வாழவே கூடாது. மனுஷன் இன்னைக்கு ஜ-, சந்தோஷமாக இருப்பான், நாளைக்கு மாறிடுவோம். அதனால் நம்ம ஆண்டவர்கிட்ட காட்டுற வைராக்கியம் தான் நம்மளை மேன்மேல உயர்த்தும். நம்மளை சொல்லுவாங்க, ஆ, பெரிய இவர், இவர், இவர் சொல்கிறாரு, அதுதான் தேவையில்லை, நாங்கள் வரவே மாட்டோம், எதுக்கும் வர மாட்டோம், செத்தா கூட வர மாட்டோம், செத்த பிறகு நீ வந்தே வரல யார் தெரிய போகுது.
ஆண்டவர் யார் ஒருத்தர் உயர்த்தி பிடிக்கிறார்களோ, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது விஷயம்தான். சண்டே நேரத்தில், ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் யார் ஒருவர் ஆ- ஆண்டவரை விட மற்ற காரியங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, நீங்கள் உண்மையான விசுவாசிங்களே கிடையாது. நான் தைரியமாக சொல்லுவேன், ம- அதை விட ஒரு பெரிய பாக்கியம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த ஸ்லாக்கியம், அவர் கொடுக்குற அந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மகிமையான காரியம், அதெல்லாம் ஆண்டவர் ரொம்ப விரும்புகிறார். அதான் பரிசுத்த ஓய்வு நாளுன்னு எதுக்கு இவர் ஆரம்பிச்சிருக்குன்னா, அவர் ஓய்வு நாள் என்ன செஞ்சுக்கிறார், ஓய்ந்திருந்தார். இது பைபிளில் தம்முடைய கிரியெல்லாம் முடிச்சுட்டு ஓய்ந்திருந்தார். எதுக்கு ஓய்ந்திருந்தாரு? எதுக்கு ஓய்ந்திருக்கிறாரு? எதுக்கு ஓய்ந்திருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் ரெஸ்ட் எடுத்துல உட்காந்துருக்கிறார் ஆண்டவர். எதுக்கு ஓய்ந்திருந்தார்?
அவரை ஆராதிக்கிறதுக்காக.
Very good. யார் சொன்னது? எஸ்தர் கொடுக்க முடியாது, வேணாம், இப்போ கொடுத்துடலாமா? இந்தாம்மா. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. அவரை துதிக்கணும். தூதர்கள்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 அப்படியே துதித்து கொண்டே இருக்கிறாங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் அதான் வேலை அவங்களுக்கு, வேற வேலையே கிடையாது. ஆனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாம துதிப்பது தான் கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா தூதர்களுக்கு பசி இருக்கா? பசி இருக்கா? இஎம்ஐ கட்டணுமா? ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. தூதர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் சேனைகளின் கர்த்தர் ஆறு சட்டைகளை வைத்துக் கொண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, பாடுகள் இருக்குது, உபத்திரவம் இருக்குது, கண்ணீர் இருக்குது, வேதனை இருக்குது, வியாதி இருக்குது, பலவீனம் இருக்குது, எல்லாம் இருந்தாலும் கூட அவரை ஆராதிப்பதற்காக நம்ம வந்திருக்கிறோம் பத்தியா? அந்த ஆராதனையில கர்த்தர் பிரியப்படுகிறவராக இருக்கிறார். என் பிள்ளைங்க எவ்வளோ வேதனைப்பட்டிருக்குது, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம், ஆனால் அதன் மத்தியில என்னை துதிக்கிறாங்களே சொல்லி அந்த துதியை பார்க்கும்படியாக தான் கர்த்தர் வந்து அமர்ந்திருப்பார். வானவனுக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்கிற ஆண்டவர், நாம் ஒரு சின்ன ஆலயமோ பெரிய ஆலயமோ அவரை வந்து மகிமைப்படுத்தும் பொழுது அதை ஆண்டவர் பார்க்க பார்ப்பார். அப்போ தான் நமக்கு விடுதலை. அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அசட்டை பண்ணாதபடிக்கு அவர் சொல்கிறாரு, நானோ என் உத்தமத்தில் நடப்பேன், என்னை மீட்டுக் கொண்டு என் மேல் இரக்கம் என் கால் செம்மையான இடத்தில் இருக்கு, சபைகளில் நான் கர்த்தரை, ஆ, சபைக்கு வந்தால் தான் கர்த்தரை துதிக்க முடியும். அல்லேலூயா சொல்லுவோமா? தனிப்பட்ட விதத்தில் நம்ம போய் கர்த்தரை துதிக்கணும். எத்தனை பேர் துதிக்கிறீங்க? தனிப்பட்ட விதத்தில் எத்தனை பேர் கர்த்தரை துதிக்கிறீங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவர் என்ன செய்யணும்? எந்த அளவுக்கு துதிக்கிறீங்களோ இன்னும் துதி சத்தத்தை துதிக்க பண்ணி துதியின் ஆவி உங்களுக்குள்ளே வரும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்பேன், என் தூயவரில் மகிழ்ந்திருப்பேன்.
துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்பேன். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம். புலம்பல் இல்ல, இனி அழுகை இல்ல, இன்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம். புலம்பல் இல்ல, இனி இன்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பெலன். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். கைத்தட்டி உற்சாகமாக. ஆமென். நாம் துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். அல்லேலூயா. ஆமா, இங்க வந்து கர்த்தரை துதிக்கும் போது தான் அவங்க துயரெல்லாம் மறந்துடும். எத்தனை பேர் துதிச்சிங்க தெரியல. நல்லா சத்தத்தை உயர்த்தி கைகளை தட்டி உற்சாகமாக தேவ சமூகத்துல கர்த்தரை துதிக்கும் போது உனக்குள்ள இருக்கிற பயம், உனக்கு இருக்கிற கவலை, உனக்கு இருக்கிற பலவீனம், உனக்கு இருக்கிற போராட்டம், உனக்கு இருக்கிற பிரச்சனை, நீங்க பாருங்க, வேதத்துல யாரெல்லாம் கர்த்தரை துதிச்சாங்களோ அங்கெல்லாம் ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுத்தார். அப்போஸ்தலன் பவுலும் சீலாவும் எப்படி இருந்தாங்க? ஜாலியா இருந்தாங்களா? கட்டப்பட்டிருந்தாங்க. கட்டப்பட்ட நிலைமை, அநேக அடிகள் அடித்து பயங்கரமான காயம், பயங்கரமான காயத்துல தொழு மரத்துல கால்களை கட்டி வச்சுக்க. அப்ப என்னன்னா தலைகீழ தொங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தொழு மரத்துல கால்களை கட்டி வைத்து பண்றாங்க. நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரமா, நடு ராத்திரியிலே இருபத்தஞ்சு பதினாறா தெரியல, பதினாறு இருபத்தஞ்சு நினைக்கிறேன், பதினாறு இருபத்தஞ்சு தெரியல. நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் கர்த்தரை, பவுல் யாரு, சீலா யாரு?
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கா அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தார்கள்.
ஆ, உட்காவலறையிலே அடைத்தார்கள், மாட்டி வைத்தார்கள்.
நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் பாடினார்கள்.
நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் கேட்டுதான் இருந்தாங்க.
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. அல்லே, ஆ, கதவு திறந்துண்டது.
உடனே கதவுகள் திறவுண்டது. எல்லோருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று கழண்டு போயிற்று.
எல்லாருடைய கட்டுகளும் ஆமா, இன்னைக்கு நீ கர்த்தரை துதிக்கும் போது உன் கட்டுகளெல்லாம் கழன்று போகும்படியாக கர்த்தர் செய்வார்.
ஆமென்.
ஒருவேளை பிசாசு உன் மேல கட்டு வைத்திருக்கலாம், கட்டு உங்களுக்கு தெரியாது. நிறைய இருக்குது, மந்திர கட்டு, செய்வினை கட்டு, அஹ், போராட்டம், இதெல்லாம் நிறைய இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த கட்டுகளெல்லாம் எப்போ தெரியுமா உடையும்? தேவ சமூகத்துல நீ யாரையும் பார்க்கக்கூடாது. உனக்கு தேவை ஆண்டவர், அவர் செய்த நன்மைகள். அவரை துதித்து துதித்து கர்த்தரை துதிக்கும் போது தான் பாருங்க, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது இருக்குது பைபிள். ஒன்று நாளாகமம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்துல, ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்துல பாடி துதி செய்ய தொடங்கின போது ராஜா நிறைய பேர் நினைச்சாங்க பைத்தியக்காரன் நினைச்சு. இல்லை, அவனுக்கு தெரியும் துதிச்சா கர்த்தருடைய பிரசன்னம் நம்ம மத்தியில இறங்கிடும். நீங்க துதிக்க ஆரம்பிச்சா தேவ பிரசன்னம் உன்னை மூடும். துதிக்க ஆரம்பிச்சா உனக்கு வர இருக்கிற ஆபத்தோட கர்த்தர் தடுப்பார். போன வாரம் கூட ஜெயந்தி சிஸ்டர் ஒரு நல்ல சாட்சி சொன்னாங்க, அருமையான சாட்சி. பயங்கரமான ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை பெருசா இருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஆனா ஆண்டவர் ஒரு நிமிஷத்துல அதை கர்த்தர் மாத்தினார். ஏன் தெரியுமா? நாம ஜெபிக்கிற ஜெபம் ஒருபோதும் வீண் போகவே போகாது. நீங்க கர்த்தருக்காக எதையெல்லாம் செய்றீங்களோ அதெல்லாம் ஒருபோதும் வீண் போகாது. நீங்க கர்த்தர் சமூகத்துல விடுகிற கண்ணீரை கர்த்தர் துரித்துல பிடிச்சு வச்சுக்கிறார். இது பைபிள்ல, இது பொய் இல்லை. தேவ சமூகத்துல நீ அழுகிறதெல்லாம் கர்த்தருக்கு தெரியும், உன் விண்ணப்பெல்லாம் கர்த்தருக்கு தெரியும், எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அப்ப பாருங்க, ஆ, இ-, அது பாடி துதி செய்ய தொடங்கின போது அவங்க ஒண்ணுமே பண்ணல, அவங்களுக்கு விரோதமா வந்தவங்களே வெட்டுண்டு செத்து போயிட்டாங்க. அப்ப நீ துதிக்க ஆரம்பிக்கும் போது இங்க வந்து உக்காந்து எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், அப்படி துதியுங்கள், இப்படி துதியுங்கள், அப்படி ஒரு ஜெபம் மாதிரி பண்ணி அப்படிலாம் சொல்றதை விட வந்து எல்லாரும் கர்த்தரை துதிப்போமான்னு சொல்லும் போது உங்க வாயில துதி வந்துடணும். தேவ பிரசன்னம் உங்களுக்குள்ள வந்து நீ யாரையும் பார்க்கக்கூடாது. நான் என் ஆண்டவரை துதிக்க வந்திருக்கிறேன், என் ராஜாதி ராஜாவை துதிக்கும்படியா வந்திருக்கிறேன். மனுஷனை துதிக்க வரல, இயேசுவை துதிக்க வந்திருக்கிறேன். அவர் தான் எனக்கு விடுதலை கொடுக்க போறாரு. நான் போகும்போது சமாதானமா போக போறேன். இதை துதிச்சு பாருங்களேன், கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அடுத்த வாரம் வந்து எத்தனை பேர் துதிக்க போறீங்க? உள்ள வரும்போது ஒரு ப்ரைஸிங்கோட வரணும், துதித்தலோட ஒரு சத்தத்தோட வரணும். வரும்போது டான்ஸ் ஆடினே வரணும்.
சிரிக்கிறீங்க. வரும்போது டான்ஸ் ஆடினா ஒரு சந்தோஷமாக வரணும். ஒரு ஐயா எனக்கு தெரிஞ்ச ஐயா, உண்மையிலே சொல்கிறேன், எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அவருக்கு. இப்போ கூட ஜ சொன்னா போதும், அப்படியே துதிச்சுக்கினே இருப்பார், அப்படியே கை தட்டிக்கினே இருப்பார், ஜெபம் பண்ணினே இருப்பார். அதை ஏன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரை. இங்கே ஆரம்ப நாட்கள் நாங்கள் ரெண்டு பேரும் தான் எந்த மீட்டிங்காக இருந்தாலும் சைக்கிளில் போயிடுவோம். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் போய்டுவோம். மணலி கிட்ட எங்கே போனாலும் சைக்கிள் தான். போய் மீட்டிங்கில் போய் அட்டன் பண்ணுவோம். அவங்க பாடுறதுக்கு முன்னாடி இவரே பாட ஆரம்பிச்சுடுவார். அவ்வளோ ஒரு உற்சாகம். அந்த உற்சாகம் இன்னும் குறையல அவருக்கு. ஆயிடுச்சு, எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அவருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் துதிக்கு வயசு தடையே கிடையாது. இன்னும் வாலிபர் துதிச்சாங்கன்னா சபையை மகிமையாக மாறிடும். நிலையிலே சொல்லுவோமா? ஆ, அல்லேலூயா. கர்த்தரை ஏகமாய் துதியுங்கள். வாலிபரே கன்னியரே கர்த்தரை துதியுங்கள். நீங்கள் எல்லாம் அவர் துதிக்கும் போது பரலோகம் அப்படியே திறக்கும். கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.